அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. அப்போ இந்த 108 பாதங்கள் இருக்கு இல்லையா, ஜாதக கட்டத்திற்குள் 108 பாதங்கள் இருக்கிறது. இதில் எந்தெந்த நட்சத்திரத்தில் என்னென்ன பாதத்தில் கிரகம் இருந்து நடத்தினால் நமக்கு நிம்மதி இருக்காது. அதை மிருத்யு, மிருத்யு அப்படின்னா பகை அப்படின்னு அர்த்தம். மிருத்யு, மிருத்யு அப்படின்னா பகை, அதாவது துன்பத்தை தரும் பாகை எது? ஒரு மனிதனுக்கு ஒரு ஜாதக கட்டத்தில் துன்பத்தை தரும் பாகை எது? பாதம், பாதம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன சொல்கிறாருன்னா ஒரு மனிதனுக்கு பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் அது துன்பத்தை தரும். பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் அவருக்கு என்ன சொல்கிறான்னா அது துன்பத்தை தரும். அதற்கடுத்து கிருத்திகை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் அது துன்பத்தை தரும். கார்த்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் அது அவருக்கு துன்பத்தை தரும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா புனர்பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினார். புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் அந்த மனிதருக்கு அது என்ன சொன்னான்னா பகை, ஏதாவது பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா ஆயில்ய நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால், அது திசை நடத்தினால் என்ன சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பகையை கொடுக்கும். பூர நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால், பூர நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் அது உங்களுக்கு பகையை கொடுக்கும், பாதரவை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும். அதற்கடுத்து உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால், உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் உங்களுக்கு பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கடுத்து சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் உங்களுக்கு பிரச்சனை வரும். அதற்கடுத்து கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால், கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் உங்களுக்கு அந்த மிருத்யு என்று சொல்லக்கூடிய பகை வரும். அதற்கடுத்து பூராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து திசை நடத்தினால் அதில் உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் பாதரவு தன்மைகளை, பிரச்சனை தன்மைகளை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா திருவோண நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் கண்டிப்பாக பாதரவை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் உங்களுக்கு பாதரவையும் பிரச்சனைகளையும் கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால், உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து ரெண்டாம் பாதத்திலிருந்து ஒரு திசை நடத்தினால் உங்களுக்கு என்ன சொல்லலாம்னா வந்து பிரச்சனையை கொடுக்கும். அப்போ இந்த இடங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து, அதாவது இதுக்கு என்ன பெயர் அப்படின்னு சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா வந்து மிருத்யு, அதாவது வந்து மிருத்யு அப்படின்னு சொல்லக்கூடிய பகை. அப்போ இந்த பகை என்று சொல்லக்கூடிய இந்த இதை வந்து நம்ம தெரிந்து இதை நம்ம தெரிஞ்சு இதில் கிரகங்கள் போகும்போது இந்த கிரகங்கள் வந்து இருக்கிறதான்னு முதல்ல பார்க்கணும். இந்த நான் சொன்ன நட்சத்திரங்களில் கிரகங்கள் இருக்கிறதா என்பதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பார்க்கணும். அப்போ கிரகம் இருந்தால் கவனமாகத்தான் அந்த திசையோ அந்த புத்தியோ அந்த அந்தரமோ ஓடும்போது வந்து என்ன சொல்கிறான்னா நாம் வந்து கவனமாகத்தான் இருக்கணும். அப்போ இந்த நான் சொன்ன ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரு நட்சத்திர பாதம் இருக்குது. அந்த நட்சத்திர பாதங்களில் வந்து நம்மளுடைய 6 8 12, 6 8 12 என்று சொல்லக்கூடிய துர்ஸ்தானாதிபதிகள் செல்லும்போது நம்மளுடைய லக்கணத்திற்கு எட்டாம் இடத்தில் இருக்கிற நட்சத்திரம், நம்மளுடைய லக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில் இருக்கிற நட்சத்திரம், நம்மளுடைய லக்கணத்திற்கு 12ஆம் இடத்தில் இருக்கிற நட்சத்திரத்தை ரொம்ப கவனமாக பார்த்து வச்சுக்கிடுங்க. அப்படி பார்த்து வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கவனமாக உங்களுடைய காயை நகர்த்தணும். ஏன்னா இது வந்து என்ன சொன்னான்னா வந்து உண்மையாகவே வந்து என்ன சொன்னான்னா பெரிய பாதிப்பு தன்மைகளை வந்து என்ன சொன்னான்னா கொடுக்கக்கூடியது. அப்போ அந்த பாதிப்பு தன்மைகளை வந்து கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, நாம் எல்லா விதத்திலும் ஏதோ வந்து என்ன சொன்னான்னா நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த பிரச்சனை எங்கே இருந்து இருக்கிறது என்பதை வந்து நாம் தெரிந்து கொள்ளணும். எங்கே இருக்கிறது என்பதை வந்து என்ன சொன்னான்னா நம்ம தெரியாமல் வந்து என்ன சொல்லலான்னா, நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து கண்ணக்கட்டி காட்டில் விட்டுற மாதிரி வந்து தயவு செய்து இருந்துடாதீங்க. அப்போ வந்து ஒவ்வொரு இடத்திலும் என்ன சொல்கிறான்னா வந்து ஒவ்வொரு இடத்திலும் வந்து என்ன சொன்னா இந்த மாதிரி ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நுணுக்கங்கள் இருக்கிறது. ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னான்னா எல்லாரும் நம்ம ஜோதிடம் படிச்சிடுறோம், எல்லாரும் ஜோதிடம் படிச்சிடலாம் படிச்சிடலாம் படிச்சிடலான்ட்டு வந்து எல்லா மனிதனுமே என்ன சொல்கிறான்னா வந்து எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னன்னு தெரியாத பூரா ஜோதிடம் படிச்சிடறாங்க, என்னன்னு தெரியாத பூரா படிச்சிடறாங்க. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா இதெல்லாம் நுணுக்கம். பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதம். அப்போ பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதம் அப்படிங்கும்போது அது ஒரு மைனஸான பாதம். கார்த்திகை நட்சத்திரம் 4ஆம் பாதம் மைனஸான பாதம். புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் மைனஸ். ஆயிலை நட்சத்திரம் 2ஆம் பாதம் மைனஸ். பூர நட்சத்திரம் 4ஆம் பாதம் மைனஸ். உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதம் மைனஸ். சித்திரை நட்சத்திரம் 4ஆம் பாதம் மைனஸ். கேட்டை நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா 2ஆம் பாதம் மைனஸ். பூராட நட்சத்திரம் 2ஆம் பாதம் மைனஸ். திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதம் மைனஸ். பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதம் மைனஸ். உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து 2ஆம் பாதம் மைனஸ். அப்போ இதில் எத்தனை நட்சத்திரங்கள்? 12 நட்சத்திரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் 12 நட்சத்திரங்களில் இந்தந்த பாதங்கள் மைனஸான பாதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டியிருக்காங்க. அப்போ இதில் நமக்கு வந்து கிரகங்கள் இருந்து நடத்துகிறதா அல்லது வந்து நடத்துகிறதா? அப்போ வந்து இது ஒரு பிரசன்னம் கேட்குறாங்க. இப்போ ஒரு பிரசன்னம் கேட்டு வரும்போது இந்த பாகைகளில் வந்து என்ன சொன்னால் லக்கணம் விழுந்தால், இந்த இந்த இப்போ நம்ம சொன்ன வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து எல்லாருமே குறித்து வச்சுக்கிடுங்க. அந்த பகை பாதம் அப்படிங்கிறத நீங்கள் குறித்து வச்சுட்டு இந்த பாதங்களில் லக்கணங்கள் விழுந்தால் கேள்வி கேட்பவர்கள் வந்து அந்த லக்கணங்களில் வந்து விழுந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? அந்த காரியம் நடக்காதுன்னு தாராளமாக ஓங்கி அடிக்கலாம். மற்ற கிரக நிலைகளை வச்சு நீங்கள் சாதகமாக பலன் சொல்லக்கூடாது. இப்போ பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அவர் வந்த நேரத்தில் வந்து லக்கணம் விழுந்தாலோ, இப்போ நான் சொன்ன நட்சத்திரங்களில் வந்து அந்த பாதங்களில் வந்து லக்கணங்கள் விழுந்தாலோ, நீங்கள் உடனே வந்து உங்களுடைய மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகணும், இது நடக்காது அப்படிங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக வந்து என்ன சொல்லணும், கண்டிப்பாக சொல்லணும். சொன்னால்தான் அது அவங்க போய் ஆமாம் இவங்க சொன்னாங்க நமக்கு நடக்கலாமா உண்மை அப்படின்னு நம்புவாங்க. நீங்கள் பாட்டுக்கிட்டு இதெல்லாம் தெரியாமல் ஜோதிடத்தில் வந்து நீங்கள் படிப்பதை விட நுணுக்கத்தை படிப்பது தான் பெரிய கெட்டிக்காரத்தனம். அப்படி படிக்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஜோதிடராகவும் ஒரு நல்ல ஒரு, அதாவது ரெண்டு வரி சொன்னாலும் மக்கள் வந்து நம்மளுடைய அந்த கருத்துக்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து பயபக்தியோடு ஏற்றுக்கிடணும். ஜோதிடம் என்பது பயபக்தியோடு ஏற்றுக்கணும். நம்மகிட்ட ஆர்கியூமெண்ட்டு பண்ணக்கூடிய வந்து என்ன சொன்னான்னா ஒரு சூழ்நிலைகளில் வந்து இப்போ நிறையா பேர் இருக்குது. ஒரு ஆர்கியூமெண்ட்டு வந்து என்ன சொன்னால் பண்ணக்கூடிய வந்து ஜோதிடர் வந்து என்ன சொன்னா, கொஞ்சம் நீங்கள் ஏப்பசாபையாக இருந்து 100 ரூபா சம்பாதிக்கணும்னு நினச்சேன்னு வைங்க, ஜோதிடம் கேட்க வருகின்ற நபர்களில் வந்து பேர்வாதி பேர் வந்து அவனுடைய கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குன்னு சொல்கிறான். நம்மளுடைய சாஃப்ட்வேரில் போட்டு சொல்லும்போது என்ன சொல்கிறான்னா வந்து உனக்கு இந்த மாதிரி கிரகம் இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது தான் அவனை மடக்க முடியும். ஆமாம், ஏன்னா எல்லோரும் வந்து இதை வந்து என்ன சொன்னான்னா ஒரு அவன் சொன்ன மாதிரி என்ன சொன்ன இந்த குடிசை தொழில் மாதிரி ஆயிடுச்சு. ஜோதிடம் வந்து ஒரு குடிசை தொழில் மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அந்த குடிசை தொழில் மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன சொன்னான்னா வந்து அப்போ வந்து என்ன சொன்னான்னா நாம் வந்து எப்படி இருக்கணும், ரொம்ப தெளிவாக இருக்கணும். அதனால் இதற்கு என்ன சார் தீர்வு அப்படின்னு எல்லாரும் மனசு இந்த மாதிரி ஒரு கிரகம் வந்து என்னுடைய ஜாதகத்தில் இந்த பாதத்தில் வந்து கிரகம் இருந்து திசை நடத்துகிறது, இந்த பாதசாரத்தில் வந்து ஒரு கிரகம் இருக்கிறது, நான் என்ன செய்கிறது அப்படின்னு வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கேட்கலாம். எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு மனோநிலை வரும். அப்போ அந்த மனோநிலை வரும்போது என்ன சொல்கிறான்னா அந்த கிரகத்துடைய அந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவை இல்லைன்னா நான் ஒரு வீடியோவில் என்ன சொல்கிறேன்னா வந்து ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திற்கும் என்ன விருட்சம் தானம் பண்ணணும், என்ன விருட்சம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். 108 பாதங்களுக்கு என்ன சொல்கிறான்னா விருட்சங்கள் சார்ந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். அப்போ விருட்சங்கள் சார்ந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி இந்த நட்சத்திர பாதங்களுக்குண்டான விருட்சங்களை தானம் பண்ணிரு, விருட்சங்களை வந்து தானம் பண்ணிருங்க. ஏன்னா அதில் இருக்கிற ஒரு பகுதி தான் நமக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. ஒரு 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 ஒவ்வொரு ஒரு ஒவ்வொரு பாதம் தான் சொல்லியிருக்கான். அப்போ நம்ம இலகுவாக என்ன சொல்கிறான்னா வந்து தானம். இப்போ ஒரு உணவு என்பதை வந்து என்ன சொன்னான்னா 4 பகுதியாக பிரித்து யாரும் எங்கேயுமே சொல்லலை. ஆனால் விருட்சத்திற்கு மட்டும் 4 பகுதி. அஸ்வதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம்னா என்ன மரம், ரெண்டாம் பாதம்னா என்ன, அதே மாதிரி வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு இந்த மிருத்யு என்று சொல்லக்கூடிய பகைப்பாதத்தில் வந்து கிரகம் இருந்தால் அதற்குண்டான நான் பேசியிருக்கிற வீடியோ எடுத்து பாருங்கள். அதில் வந்து என்ன சொன்ன 108 பாதங்களுக்கு மரம் சொல்லியிருக்கேன். அந்த உங்களுக்கு எந்த பாதத்தில் இருக்கிறதோ அந்த மரத்தை வந்து என்ன சொன்னான்னா எங்கேயாவது என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து அந்த இதில் மரம் விற்கிற இடத்துக்கு போய் நீங்கள் அதை வந்து என்ன சொன்னால் வாங்கி யாருக்காவது தானம் பண்ணிடுங்க, இல்லைன்னா ஒரு கோயிலில் நட்டுருங்க. கண்டிப்பாக அந்த இது வந்து ஒரு ஸ்டாண்டர்டு பொசிஷனாக வந்துடக்கூடாது. ஏன்னா ஸ்டாண்டர்டு பொசிஷனாக சில பேருக்கு வந்து இந்த கிரகத்தில் வந்து இந்த கிரகங்களில் வந்து ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தை நாம் காலம்புறாக அனுபவிக்க முடியாது. காலம்புற அனுபவிக்க முடியாது. அது அது பகை பகை என்று பகை பாகை என்று வந்து விட்டது. அந்த பகை பாகையில் போய் ஒரு கிரகம் இருந்தால் ஸ்டாண்டர்டாக தானே இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து அனுபவிக்க முடியாது. அப்போ அந்த அனுபவிக்க முடியாது அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறான்னா, ஏன் சொல்கிறேன்னா அது காலமெல்லாம் நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அப்போ காலமெல்லாம் வந்து பிரச்சனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா அதற்குண்டான விருட்சத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் தானம் பண்ணிவிட்டீர்கள் என்று அதற்குண்டான விருட்சத்தை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் தானம் பண்ணிட்டீங்கன்னா அந்த பாதத்திற்குண்டான மரம் இருக்கிறது, கண்டிப்பாக இருக்கிறது. அது வந்து நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிங்கன்னா வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு அது வந்து கிடைச்சிரும். ஏன்னா நம்ம வாழுகின்ற காலத்தில் வந்து தான் இதெல்லாம் இருக்குது. நம்ம வாழ்ந்து போன பிறகு வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால், இதிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நான் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிடுறேன். அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இப்போ ஆயில்ய நட்சத்திரம், இப்போ வந்து என்ன சொன்னால் ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டாம் பாதம்னு நினைக்கிறேன். ரெண்டாம் பாதம் என்று சொல்லி நினைக்கிறேன். அந்த ரெண்டாம் பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தருக்கு ஒரு கிரகம் இருக்குது. நான் கொஞ்சம் ரெண்டாம் பாதத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒரு கிரகம் இருக்கிறது என்று சொன்னால் அது அவருடைய லக்கணத்திற்கு நாலாம் பாதம் லக்கணத்திற்கு வந்து மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறார் ஒருத்தர்.
என்னை கூட போகின்ற ஒரு படுக்கையில.
அந்த மேச லக்கணத்தில் போய் பிறந்த ஒருவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவருடைய லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா நாலாம் இடத்தில் வந்து ராகு இருக்கிறது.
இல்ல. தலைவலியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம டைம் அதிகமா கரெக்ட் வரும். டேய் தம்பி, ஒரு நிமிஷம்.
அந்த ராகு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆயில்ய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் போய் இருந்தால் ஏன்னா நான் சொன்னதில் அது இருக்கும்னு நினைக்கிறேன்.
வணக்கம். வித்தியாசம்.
அந்த ரெண்டாம் பாதத்தில் வந்து இருந்தால் கண்டிப்பாக குடைச்சல், பிரச்சனை, தன்மைகள், போக்குவரத்துகள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இருக்கும், உறுதியாக இருக்கும்.
நாங்கள் கணவனுக்கு ஒரு உடலுறவு.
அப்போ இதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கிடுங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா இதற்கு விருட்சத்தை தானம் பண்ணிவிடுங்கள். பண்ணிவிட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக தலைக்கு வந்து தலப்பாகையோடு போகும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. இதுவும் ஒரு நல்ல பதிவு தான். எல்லாருக்கும் இளம் ஜோதிடர்களுக்கு இது வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். தெரிஞ்சுக்கிடுங்க, பயன்படுத்துங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.